அதனால் இந்த யுத்தம் என்பது வந்து ரொம்ப பரிதாபமும் வேதனையும் என்ன அப்படின்னாக்க, காசாவுடைய படுகொலைகள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே சொல்கிறாங்க, பதினேழாயிரம் குழந்தைகள்.
ஆமாம் ஆமாம்
அந்த அங்கே க ப க உலகத்திலேயே குழந்தைகளை கூடுதலாக சிறையில் வைத்திருக்கக்கூடிய நாடு இஸ்ரேல். அந்த மனித புறங்கள் எல்லாம் பார்க்க மூணு வயசு குழந்தையெல்லாம் வச்சுருக்கானுங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரியான மிக மிக அருவருப்பான உலகமே காரி துப்பக்கூடிய நிலைமையில் இந்த மனித உரிமைகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு ஒரு பெரிய வேஷம் போடுறான், கையில் அணுகுண்டு வச்சுருக்கேன் அது இதுன்னு. அதுவும் இப்பொழுது உடைகிறது. இப்போ டெக்னாலஜி வந்து
இந்த போரின் போக்கு அல்லது முடிவு என்னவாக இருக்கும்?
என்ன, அந்த மக்கள் சாகிறதுல வேற ஒன்றும் பெருசாக நடக்காது.
ஆஹா.
அந்த மக்களை பிடிச்சி அதை எடுக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணுவான். அவ்வளவு சுலபம் அல்ல அது. மக்கள் வறுமை, பஸ் கஷ்டம், இந்த தா இந்த சிரமங்கள் வந்து கூடுதலாகிட்டே போகும். ஒரு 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 ஸ்டேஜில் வந்து என்னுடைய அபிப்பிராயத்தில் வந்து இஸ்ரேல் பிரேக் டவுன் ஆயிரும், உள்கட்டுமான உடைசல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மக்களை ஒரு மாதிரி வந்து பேட்ரியாட்டிசம்ங்கிற பேரில் நேஷனலிசத்தில் கட்டி கொண்டு போகிறான். நேஷனலிசத்துக்கு உயிர் கொஞ்சம் தூரம் தான். அதுக்கு வந்து மிகச்சிறந்த உதாரணம் வந்து ஹிட்லர். ஹிட்லர், முசோலினி, டோஜியோ மூணு பேரும் வந்து அந்த தேசியவாதம், இப்போ நம்ம மோடி சமயத்தில் கிளப்புறாரு பாருங்க, அந்த மாதிரி அதை கிளப்பி இராணுவமாக பண்ணலாங்கிறான். திருக்குறளில் ஒரு பாட்டு உண்டு, உயிர் கிருதி ஆயினார்னு வரும். உயிர் கொம்பர் ஏறினர் அது திறன் தூக்கி உயிர் கிருதி ஆகிவிடும்.